Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் படத்தை தோற்கடித்த gemini படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம்.ஜி.ஆர் நடித்து மொத்தம் எட்டு படங்கள் வெளியாகின. இதில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படமாக ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, குடியிருந்த கோயில், ஒளிவிளக்கு ஆகிய மூன்று படங்கள் அமைந்தது. இதில் ஒளிவிளக்கு மதுரை மீனாட்சி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் ஓடியது. குடியிருந்த கோயில் மதுரை நீ சினிமாவில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. இருந்தாலும் தமிழக வசூல் நிலவரத்தை பார்த்தால் ஒளிவிளக்கு படத்தை காட்டிலும் குடியிருந்த கோயில் படம்தான் அதிக வசூலை பெற்றது. எம்.ஜி.ஆர் படத்தில் குடியிருந்த கோயில் வசூலில் சக்கை போடு போட்ட படம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த படத்தை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் gemini ganesan நடித்த படம் ஒன்று வெளியானது. அந்த படம்தான் பணமா பாசமா. இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். இந்த படம் தமிழகம் முழுவதும் வெளியாகி சக்கை போடு போட்டது. வசூலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு காரணம் ஒரே ஒரு பாடல் என்று சொல்லலாம். ஆம், இழந்த பழம் இழந்த பழம் போடு செக்க செவந்த பழம் என்ற எல் ஆர் ஈஸ்வரி பாடிய பாடல்தான் முழுக்க முழுக்க இந்த படத்தின் வெற்றிக்கு காரணம். கே வி மகாதேவன் இசையமைப்பில் பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பை ஏற்படுத்திய பாடல். மேலும் படமும் நல்ல கதை அம்சத்தோடு அமைந்திருந்தது. இந்த படம் ஆசியாவின் மாபெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. இந்த தியேட்டரில் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடினால் இருநூறு நாட்கள் ஓடியதற்கு சமமாகும். மேலும் சென்னை, கோவை போன்ற இடங்களில் பணமா பாசமா வெள்ளி விழா கொண்டாடியது. மற்ற நகர்ப்புறங்களிலும் பி சென்டர், கிராமப்புற சி சென்டர்களிலும் வசூலில் சாதனை படைத்தது. இந்த படத்தினுடைய வசூல் குடியிருந்த கோயில் படத்தின் வசூலை காட்டிலும் அதிகரித்து முந்தியது. அதற்காக குடியிருந்த கோயில் படத்தையும் குறை சொல்ல முடியாது. திரும்ப திரும்ப தியேட்டரில் திரையிட்டதில் நல்ல வசூல் பெற்றது. ஆனால் மொத்தத்தில் பணமா பாசமா படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்த படங்களில் வசூலில் முந்துகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.